ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் தேர்ட்டியத்து செப்டம்பர் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த எபிசோடு முழுக்கவே நம்ம வந்து ஆண்டாள், அழகர் இவங்களை பற்றின கதை தான் ஃபுல்லாகவே வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டாள் வந்து அவங்க மாமா பொண்ணு, அழகரோட மாமா பொண்ணு கவிதா வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபோனை வந்து எடுத்து அவங்க அமிச்ச வாய்ஸ் மெசேஜை கேட்பாங்க. அதில் வந்து கவிதா சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி உனக்கு வந்து ஏற்ற பொண்ணு வந்து ஆண்டாள் தான், அவள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கா, உங்கள் பேர் பொருத்தம் அவ்வளோ நல்லா இருக்குது, உன்னை வந்து மொத்த குடும்பமும் விட்டு கொடுக்காம எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நீ வந்து ஆண்டாளுக்கு சுற்றி போடு அப்படின்லாம் சொல்லி அவங்க பேசியிருப்பாங்க. இதை கேட்டோடனே ஆண்டாளுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அழகரும் தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருப்பாரு. ஆனால் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆண்டாள் அழகர் எவ்வளோ அழகான பேர் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்ன அவரோட பங்குக்கு பேச ஆரம்பிச்சிருவார். ஆண்டாள் வந்து அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு சரி சரிடா நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுவார், ஆண்டாளோட அப்பா வந்து அழகரோட பேனர் மேலே வந்து சாணி அடிச்சிருவார். அடித்த உடனே இதை அழகர் வெளில வந்து பார்த்துட்டு யார்ரா சாணி அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் செக் பண்ணுவார். அப்போ ஆண்டாளோட அப்பா கையில் அந்த சாணி இருக்கிறத பார்த்துட்டு, ஓ நீங்கள் தான் அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே கொஞ்சம் சாணியை எடுத்து அவரோட பேனர்லாம் அடிச்சிருவார். ஸோ இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுப்பாங்க. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரே சிரிப்பாக காமெடியே ஆகிடும். இது வந்து இந்த சுச்சுவேஷனில் இல்லாத ஆண்டாள் வந்து வெளியில் போயிட்டு வராங்க. வந்த உடனே தன்னோட அப்பா பேனரில் சாணி அடிச்சிருக்கிறத பார்த்து யார் அடிச்சாங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் சிரிச்சுக்கிட்டு எல்லாம் உன் புருஷன் தான் பண்ணா, உடனே உங்கள் அப்பாவும் அடித்தாரு, ஒரே விளையாட்டாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஆண்டாள் அதை விளையாட்டாக எடுத்துக்காம பயங்கர சீரியஸாக எடுத்துக்கிட்டு நேராக அவங்க போலீஸ் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அழகரை வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மாமாவும் எவ்வளவோ சொல்கிறாரு, குடும்பத்துக்குள்ளே எதுக்குமா பிரச்சனை, என்ன இருந்தாலும் அவன் புருஷன் அப்படின்லாம் சொல்கிறாரு. பட் ஆண்டாள் கேட்கவே இல்லை. நல்லா உள்ளே வச்சு நாலு காட்டு காட்டிட்டு வெளில அனுப்புங்க மாமா, இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை நான் எஸ்பி ஆஃபீஸ் போட்டுமா அப்படின்லாம் மிரட்டினோன்னு சரின்னு சொல்லி அந்த மாமா ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம அழகரை அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணோடனே அழகர் பயங்கர ஷாக் ஆகிடுறாரு. இந்த மாதிரி ஒன்று ஆண்டாள் பண்ணுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. ஸோ வீட்டில் எல்லாரும் வந்து ஆண்டாளை பிடிச்சி திட்டுறாங்க, இப்படியா பண்ணுவ, ஒரு நல்ல புருஷன் உனக்கு அமைஞ்சு கூட அவனை வந்து வச்சு வாழ உனக்கு தெரியல, இப்படியா மாட்டி விடுவேன், சண்டையை ஆரம்பித்ததே உங்கள் அப்பா தான் சொல்லிட்டு அழகரோட போஸ்டரில் அவள் அப்பா பயங்கரமாக சாணி அடித்து அவர் அது போஸ்டரே கீழே விழுந்திருக்கும். அதை கொண்டு போய் அவங்க அம்மா காட்டுவாங்க, இப்போயாவது புரிஞ்சுக்கோ, அழகர் மேலே எந்த தப்பும் இல்லை, பிரச்சனையை ஆரம்பித்ததே உங்கள் அப்பா தான், ஆனால் அதை அழகர் வந்து சுமூகமாக ஒரு விளையாட்டாக பண்ணி ஊரில் அவருக்கு பேரும் கெட்டு போகாமல் இவர் பேரும் கெட்டு போகாமல் பார்த்துக்கிட்டாரு, அவரை போய் இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதியும் அவங்க பங்குக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, பொறுமையாக இருக்கணும், உன் கோவத்தால் தான் நீ வந்து எல்லாத்தையுமே இழக்கிற, இனிமேல் கோவப்படாத, இந்த மாதிரி ஒரு புருஷன் வந்து உனக்கு கிடைக்க மாட்டான், ஆண்டாள் வந்து உன்னை விட என்னை விட வந்து அழகர் அவ்வளோ நல்லவர், ஸோ அதனால் புரிஞ்சுக்கும் ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. இப்போ ஆண்டாள் யோசிக்கிறாங்க. போலீஸ் வந்து நல்லா அடிச்சுட்டு அழகரை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அழகர் ரொம்ப ஒரே அடிபட்டு வராரு. வந்த உடனே ஆண்டாள் இப்படி பிடிக்க போகிறாங்க. வேண்டாம் வேண்டாம், இனிமேல் நீ என்னை தொடவே தொடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பாரதி பிடிச்சிக்கிறாங்க, நீங்கள் பிடிச்சிக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு அவர் ஆஸ் யூஷுவல் ஒரு பக்கத்துக்கு வசனம் பேசிட்டு அவர் வந்து என்னை இந்த மாதிரி பண்ணினதை வந்து இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் எனக்கு பாரதியை பார்த்து சொல்கிறாங்க, என்னோடய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அட்மினாக இருங்க, இங்கே நடந்ததெல்லாம் நம்ம சோஷியல் மீடியாவில் போடணும், போட்டு நம்ம தொண்டர்களெல்லாம் வந்து கொந்தளிக்காமல் இருங்க, இதெல்லாம் அரசியலில் சகஜம்னு நம்ம புரிய வைக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ காமெடியாக பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் உடனே வந்து வீட்டில் எல்லாரும் திட்டின உடனே ஆண்டாள் வந்து உப்பை எடுத்துகிட்டு போய் ஒத்தடம் கொடுக்க போகிறாங்க. அப்போ உடனே அழகர் சொல்கிறாரு, என்ன நீ மனசில் நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, நான் வந்து உன்னை தூக்கிட்டு போய் உன் கல்யாணத்தை நிறுத்திட்டேன், அந்த ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டேங்கிற பாவத்துக்காக தான் இத்தனை நாள் நீ பண்ணதுக்கெல்லாம் நான் சும்மா இருந்தேன். ஆனால் இனிமேல் நான் சும்மா இருக்க மாட்டேன். காமெடியாக பேசுகிறவனுக்கு மனசு இல்லைன்னு நினச்சியா, அதில் வலி இல்லையா, வருத்தம் இல்லையா, அழுக வராதா அப்படின்லாம் கேட்டுட்டு இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இன்னியோட இந்த உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இதை கேட்டு ஆண்டாளுக்கு அழுகையே வந்துடுறது. அப்புறம் வந்து அடுத்த நாள் காத்தாலையும் வந்து சாப்பிட உட்காடுறாங்க. இதுக்கு நடுவில் பாட்டியும் பாரதியும் வேற ஆண்டாள் கிட்ட பேசுகிறாங்க. அவங்க அவர் ரொம்ப இரிட்டேட்டடாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அழகர் வந்து தன்னை விட்டு போனதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு உட்காரும் போதும் அழகர் வராரு. உடனே பாட்டி வந்து இன்றைக்கி என் சம்பாத்தியத்தில் நான் சமைச்சு வச்சுருக்கேன் வேறாண்டி, நீ வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவரும் உட்காந்து சாப்பிட்றாரு. பாரதி உடனே வந்து நான் சூப்பு வச்சுருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பாட்டி சொல்கிறாங்க, வேண்டாண்டா உனக்கு இனிமேல் நீ வந்து இந்த தேர்தலில் ஜெயிச்சா கூட நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நீ வெளியில் போய்ட்றா, இந்த மாதிரி ஒரு ராங்கியான பொண்டாட்டி உனக்கு வேண்டாம், நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து ஆண்டாளை வந்து அழகரை வந்து ஆண்டாளுக்கு ஆப்போசிட்டாக திருப்பி விட்டாக்க ஆண்டாளே மனசு மாறி வந்துடுவாங்கங்கிற ஐடியாவில் இப்படி பண்ணுறாங்க. ஸோ வேறு பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகரும் உடனே ஓ அப்படியா, சரி பாட்டி பாருங்கள் பாருங்கள், ராங்கித்தனமாக இல்லாமல் வீட்டுக்கு அடங்கின பொண்ணாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இதில் ஃபுல்லாகவே வந்து அழகரும் அவங்க மாமனார் ஆண்டாளோட கோபம் இதுலேயே தான் அப்படியே வந்து ஃபுல் எபிசோடும் போகுது. பாரதி வந்து ஆண்டாளுக்கு அங்கங்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி ஆதி வந்து இந்த எபிசோடில் இல்லை. ஸோ idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.